ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணுற பீப்புள் ஃபஸ்ட்டு என்னோடய வாய்ஸ் கிளாரிட்டியாக இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு உங்களோட கொஷின்ஸை நீங்கள் கேட்கலாம். ஸோ மண்டே டு ஃப்ரைடே 5:45லேருந்து ஒரு 6:30க்குள்ளே நம்ம வந்து லைவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்ருக்கோம். malarmaruthuvam சார்ந்த உங்களுடைய சந்தேகங்கள் எதுனாலும் நீங்கள் தாராளமாக லைவ்ல கேட்கலாம். உங்களோட கொஷின் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷார்ட்டாக இருந்தது அப்படின்னா ஆன்சர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பர்சனல் ப்ராப்ளத்தை பெருசு பெருசாக நீங்கள் எழுதும்போது நமக்கு அதை படிக்க முடியாமல் போகலாம் லைவ்ல. அப்போ கொஞ்சம் பெரிய கொஷின்ஸாக இருக்குது, லைவ்ல கேட்க முடியாதவங்க இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ போயிட்டு நீங்கள் கமெண்ட்டில் என்ன பண்ணலாம், உங்களோட கேள்வி என்னவோ அதை நீங்கள் தெரிவிச்சிட்டிங்கன்னா மறுநாள் வரக்கூடிய லைவ்ல அந்த ஃபஸ்ட் டே நம்ம லைவ் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் இருக்க கொஷின்ஸு என்ன மாதிரி விஷயங்கள் வந்திருக்குங்கிறத கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ உங்களுக்கு விடை கிடைக்கும். ஸோ அப்போ தொடர்ந்து வந்து நீங்கள் நம்மளுடைய லைவ் பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க பப்ளிக்குடைய ஒரு பப்ளிக்குக்கு ஃபஸ்ட்டு மலர் மருத்துவத்தை பற்றின அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது, இன்னொன்று வந்து அவங்களுடைய சந்தேகங்களை தெளியறது. அதாவது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், மலர் மருத்துவத்தை இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு கேள்விப்படுறேன், கொஞ்ச நாளாக தான் பார்த்துட்ருக்கேன், ஒரு சில பேர் சொல்லி தெரியும், நான் சில கிளாஸஸ் வந்து எப்பயோ படிச்சிருக்கேன், பட் இப்போ தான் வந்து நான் அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், இல்லை ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், ஏன்னா செல்ஃபாக நம்ம மெடிக்கேஷன்ஸ் போகும்போதே அதில் நிறைய டவுட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே இந்த லைவ் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ நான் டெய்லி லைவ் வர்றேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதை வந்து நீங்கள் ஃப்ரூட்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வெஸ்ட். ஸோ கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா லைவ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்னோடய வாய்ஸ் நல்லா ஆடிபிளாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி கனெக்ட் ஆகிறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, லைவ் எனக்கு ரொம்ப நேரம் கனெக்ட் ஆகவே முடியல. ஸோ நான் பேசுகிறது வந்து கேட்குதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒன்று தம்ஸ் அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கிளியர் ஆடிபிள் ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுங்க. யா, thank you Mullai Malar. Questions இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படி கமெண்ட்ஸில் போட்டுகிட்டே வரலாம். Yeah, thank you Ganesan sir. சரி, ஒரு கொஷின் வந்து இருக்குது. என்னன்னா பயம் சார்ந்த விஷயத்துல நிறைய டவுட்டு. நம்ம பயம் ரிலேட்டடாக இந்த மாதிரி பயம்னா இந்த மாதிரி ரெமெடிஸ் தான் சொல்லி நம்ம நிறைய வீடியோ போட்டாலும் சரி, இல்லை நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணாலும் சரி, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு பயப்படுறேன் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மக்கிட்ட நிறைய இந்த லைவ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய கொஷின்ஸ் அந்த மாதிரி வருது. ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். பயம் சார்ந்த என்னென்ன மாதிரி பயத்துக்கு என்னென்ன மாதிரி ரெமெடிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யா, ஹாய்.
சரிங்களா? ஸோ என்னென்ன மாதிரி ரெமெடிஸ் வந்து என்னென்ன ஃபியருக்கு அப்படின்ட்டு நம்ம நல்ல ஜென்ரலாக தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்மளோட லைஃப் டே டு டே லைஃப்பில் நம்ம சந்திக்கக்கூடிய ப்ராப்ளத்தில் அது என்னென்ன ரெமெடிஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு கொஷின் ஒன்று வந்திருக்கு, பார்க்கின்சன் நோய்க்கு malarmaruthuvam மூலம் தீர்வு காண இயலுமா? எந்த நோய்க்குமே நேரடியாக நம்ம மலர் தீர்வுகள் காண இயலாது. ஏன்னா எந்த இதுக்குமே கூட அதாவது வியாதியை சொல்லி இதுக்கு மலர் மருந்து அப்படின்னு சொல்லி ஒன்று கூட கிடையாது. பேச்சுலர் ரெமெடியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நமக்கு 38 மலர் தீர்வுகள் அதில் இருக்குது. ஸோ இப்போ அந்த 38 மலர் தீர்வுகளையும் 38 விதமான மனிதர்களுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 7 நிலைகளுக்குள்ள அடுக்குறாங்க. ஸோ இவ்வளோவே தான். அப்போது ஒரு பிரச்சனை, அது என்ன, அது வியாதியாக இருக்கலாம், உறவு சிக்கலாக இருக்கலாம், இல்லை வந்து நான் இது ரெண்டு தான். ஒரு வியாதியை அட்ரஸ் பண்ணியோ, இல்லை உறவு சிக்கலை சொல்லியோ, இல்லை வந்து ஒரு நிதி சுமையை சொல்லியோ, இல்லை இந்த மாதிரியான எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அதில் மாட்டிகிட்டு இருக்க அந்த ஒரு நபர், சரிங்களா, இல்லை ஒரு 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 ஏதாவது ஒரு ரீசண்டாக எனக்கு வந்து இந்த வியாதி அப்படின்னு சொல்லி வந்தாலும் சரி, அப்போது அதை வச்சு ஸோ எனக்கு கொஞ்சம் புவர் கனெக்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு கொஞ்சம் விட்டு விட்டு வருது. ஸோ அது கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் நான் வந்து மேக்ஸிமம் எல்லாரோட கொஷின்ஸும் பார்க்குறேன், ஓகேவா? இப்போ பார்க்கின்சனுக்கு ரெமெடி இருக்கான்னு கேட்டதுக்கு தான் இந்த கிளாரிட்டி நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. விஷயம் வந்து ஒன்றே ஒன்று தான். நீங்கள் எந்த பிரச்சனையை ஒரு மலர் தீர்வாளர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்க அந்த பிரச்சனைக்கு டைரக்டாக எந்த ரெமெடி கிடையாது. ஓகே, இந்த பிரச்சனை இருக்கிறதால உங்களோட மனக்குறிகள் என்னென்னவா இருக்குது, பயப்படுறீங்களா, பதட்டப்படுறீங்களா, இல்லை வந்து நீங்கள் உங்கள் மனசு வந்து சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையில், அதாவது சொல்லுவாங்கள்ல, ரொம்ப துக்கம் தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்குன்பாங்க, என்னன்னு கேட்டால் சொல்ல தெரியாது, இல்லை பதட்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸில் எங்கே நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க, ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து ரெமெடிஸ் கொடுக்குறோமே தவிர எந்த ஒரு டிசீஸ்க்குமே சொல்லி டைரெக்டாக மலர் தீர்வுகள் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தருக்கு ரொம்ப வயிறு வலிக்கு அப்படிங்கும்போது அவர் என்ன மாதிரி அந்த வயிறு வலியில் அவர் துடிக்கும் போது அடிக்கடி இதை அவர் ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்னா, லேசாக வலிக்க டல் ஏக் இருக்கும் போதே சிவியராக வந்துருமோன்னு அவர் பயப்படலாம். ஸோ இந்த இடத்துல அந்த பயத்தை போக்குறதுக்கான ரெமெடி தான் நம்ம சூஸ் பண்ணி கொடுக்க முடியுமே தவிர, வலிக்குதுன்னு சொல்றாரு, வலி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி நம்ம கொடுக்க முடியாது. அடிக்கடி அவருக்கு வலி வருதுன்னா எந்தெந்த சூழல்லாம் வருது, ஃபுட்டால வருதா, இல்லை ஏதேனும் ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸை ஃபேஸ் பண்ணும்போது வயிறு வலி வருதா, அப்போ அது என்ன, அப்போ அதுக்கு அதுதான் ரூட் ஆஃப் அந்த ரூட் காஸை, அந்த ரூட் காஸ் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு ரெமெடிஸ் கொடுக்கறது. ஸோ இப்படி தான் நீங்கள் மலர் மருந்துகளை புரிஞ்சுக்கணுமே தவிர, எப்பயுமே வந்து மலர் தீர்வை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, எனக்கு இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நான் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறேன், ஸோ இந்த பிரச்சனையை நான் இப்படி பார்க்குறேன், அந்த கிளாரிட்டிக்கு வர பழகிக்கோங்க. அப்போ தான் ரெமெடிஸ் வந்து சொல்கிறது easy. Okay, how to find இன்னொரு கொஷின் வந்திருக்கு நமக்கு. ஸோ ரவிச்சந்திரன் சாருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேசிக் கேரக்டர் எப்படி ஒரு பர்சனோட பேசிக் கேரக்டரை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, இங்கே பேசிக் கேரக்டர் நீங்கள் எதை சொல்ல வரீங்க? நீங்கள் இப்போ முல்லை மலர் நீங்கள் கொஞ்ச நேரம் என் கூட பேசுறீங்கன்னா, உங்க கூட நான் இருக்கிற வரைக்கும் ரொம்ப ஹாஸ்பிட்டாலிட்டியாக இருக்கிறேன், உங்களை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறேன் அப்படின்னா, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நீங்கள் என்னை எப்படி பார்த்தீங்களோ அதுதான் என்னோட பேசிக் கேரக்டர்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. உங்களை அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த பக்கம் நான் கொஞ்சம் வேற மாதிரி பிஹேவ் பண்ணுற ஆளாக இருக்கிறேன் அப்படின்னா, என்னோட இன்னொரு ஃபேஸ் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ பேசிக் கேரக்டர் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல என்ன சொல்ல வரீங்க? இப்போ மலர் மருத்துவத்தில் பேசிக் கேரக்டர் அப்படின்னு சொல்லி எதுவுமே வந்து நிரந்தரமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ நம்மளே நிறைய கேஸ் ஸ்டடி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 50-50 சான்ஸ் வச்சுக்கோங்களேன். ஒரு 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 சில கிளைண்ட்டுக்கு எப்பயுமே வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ரெமெடி வந்துக்கிட்டே இருக்கும், அந்த பேட்டர்ன் வந்து அதே மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக காம்பினேஷனே வேற மாதிரியெல்லாம் வரும். அப்போ நீங்கள் இதுதான் இவரோட பேசிக் கேரக்டராக இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இதே பேசிக் கேரக்டருக்கான மனநிலையிலேயே இவர் டிராவல் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு புரிய வரும். ஓகே, யா ஹாய் காவ்யா. பிரபஞ்சம் ஒரு கொஷின் கேட்காங்க. வணக்கம் மேடம், என்னுடைய மருமகனுக்கு அவர்களுடைய அம்மா அவர்களிடம் எந்த ஒரு ஆலோசனையும் கேட்க மாட்டேங்கிற என்று மன வருத்தப்படுகிறார். அவர்களுடைய அப்பா இறந்து இப்பொழுது 10 நாள் ஆகிறது. என்ன மலர் மருந்து? இப்போ யாருக்கு மலர் மருந்து கேட்குறீங்க? பிரபஞ்சம், நீங்க யாருக்கு மலர் மருந்து கேட்கீங்க? மருமகனுக்கா இல்லை அவங்களுடைய அம்மாவுக்கா? ஸோ ரெண்டு பேத்துக்குமே நம்ம இங்கே மலர் தீர்வு சொல்ல முடியும். நீங்க யாருக்குன்னு சொல்லுங்க. அப்போ அது அந்த கேரக்டர் அவங்களோட விஷயம், அவங்க என்ன மாதிரி அந்த பிரச்சனையை பார்க்குறாங்க, நீங்க கொடுத்த இடத்துல இருந்து அதை நான் எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். ஸோ யாருக்கு ரெமெடி தேவைப்படுதுங்கிறத சொல்லுங்க. நன்றி. Yeah, thank you. Yeah Venkatesan sir, thank you. Good evening. Questions இருந்துச்சுன்னா கேளுங்க. அந்த செஷனை வந்து நம்ம கொஷினுக்கு யூஸ் பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. நிறைய கண்டென்ட் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பொதுவாக ஃபியர்னு சொல்லும்போது சொல்லுவாங்க சில பேர், ஃபோன் கால் வந்தாலே ஓகே, அம்மாவுக்கும் வேணும், மருமகனுக்கும் வேணும். ஷுவராக சொல்கிறேன். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஃபோன் கால் வந்தாலே பயம் வந்துடுது, பதட்டம் வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த ஃபோன் கால் வந்தாலே பயம் பதட்டம் ஏன் வருது? ஃபோன் ரிங் ஆனாலே எனக்கு வந்து பயம் வந்துடும், பதட்டம் ஆயிடும் உடனே அப்படி சொல்கிறாங்க. அப்போது எப்பயாச்சு பாஸ்டில் ஒரு அவங்க நல்லா தூங்கிட்டு டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது திடீர்னு ஒரு துக்க செய்தியை அவங்க ஃபோனில் கேட்டிருந்துருக்கலாம். ஸோ அதுலேருந்து அந்த பீதியிலேருந்து அவங்க வெளியே வராமையே இருக்கலாம். இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மார்பிட் ஃபியர். அப்போ அந்த இடத்துல ராக் ரோஸ் தான் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மைண்ட் வந்து ஒரு இடத்துல இவங்க வந்து அந்த நேரத்தில் என்னென்ன மாதிரியெல்லாம் அவங்க சொல்கிறாங்கங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதை நம்ம தொடர்ந்து பேசுவோம். என்கிட்ட கிளைண்ட்ஸ் வந்து சொன்ன விஷயங்கள் பயம் சார்ந்து அவங்க எப்படியெல்லாம் வந்து அதை டினோட் பண்ணுறாங்கன்றத நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வரேன். இங்கே ஒரு கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னா, அம்மா வந்து ஒருத்தர் கேட்குறாங்க, ஒருவருடைய அம்மா அப்பா வந்து தவறிடுறாங்க. அது அந்த தவறுனதுக்கு அப்புறம் அவங்களோட அம்மா அந்த பையன்கிட்ட எந்த ஒரு ஆலோசனையும் கேட்கறது கிடையாது, அதை நினச்சி வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆலோசனை வந்து தன்கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா? அப்போ இந்த இடத்துல தன்னை மையப்படுத்தி யோசிக்கணும். தனக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஏன்னா அவங்க அம்மா, அவருக்கு அம்மா, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அனுபவம் இருக்கும். இவருக்கு மட்டும் அப்பா இறந்தது இழப்பு கிடையாது, கணவரை இழந்தது அவங்களுக்கும் ஒரு இழப்பு தான். ஸோ அப்போ ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை இழந்திருக்கிறாங்க லைஃப்ல. அப்போ அந்த ஒரு சூழல்ல என்னை கேட்டுட்டு தான் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நேச்சர் காமிக்கிறாரு பையன். அப்போ இந்த இடத்துல சிக்கரியும் வரும், வைனும் வரும். யாருக்கு? பையனுக்கு. இதே இது அம்மா சைட்ல இருந்து யோசிக்கும் போது அவங்க இது எதுவுமே கேட்கல அப்படின்னா இப்போ அவங்களோட மனநிலை இங்கே என்னன்னு தெரியல. ஆனால் லாஸ் ஆஃப் லவ்டு ஒன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. ஸோ அப்போது நமக்கு ரொம்ப கூடவே இருந்த ஒரு உறவு இன்னைக்கு இல்லை. ஸோ இதை வந்து அவங்களால தாங்கவே முடியாத ஒரு துக்கம். ஸோ அப்போ இதை வந்து தாங்க முடியாத இந்த ஒரு துக்கம் மனசே இடிஞ்சு போயிருக்கும் போது மஸ்டர்டு தான் அந்த அம்மாவுக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை அவங்க வந்து பையனை பற்றியெல்லாம் திங்க் பண்ணுறாங்க, அவங்க ஃப்யூச்சரை பற்றியெல்லாம் திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்தா, இனிமேல் இவங்க லைஃப் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில, அவர் இல்லாத இடத்த நான் எப்படி ஃபீல் பண்ண போறேன்னு தெரில அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மனநிலைக்கும் நம்ம ஒரு ஒரு மலர் தீர்வுகள் சொல்லி வரலாம். ஸோ இப்போதைக்கு இவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். ரெண்டாவது, அந்த அம்மா வந்து இவங்க கிட்ட கண்டிப்பாக கேட்டே ஆகணும்னு அவங்க எதிர்பார்க்குற பட்சத்தில் சிக்கரியும் வைனும் தான் இவங்களுக்கு பையனுக்கு வந்து உதவியாக இருக்கும். அதை எடுத்ததுக்கப்புறம் அம்மா வந்து ஏன் கேட்கலன்னு கேட்கலாம். அம்மா கேட்கலாட்லையும் இவரே வாலண்டியராக போய் என் சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டு கூட சப்போர்ட் பண்ணலாம். ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க. ஸோ கொஷின்ஸ் கேட்க கேட்க நம்ம நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ இந்த ஒரு சேட்டை லைவை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க.
அது மாதிரி ஒரு சில நபரை பார்க்கும்போது பயம் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். ஒரு சில பேரை பார்த்தாலே பயம். ஆனால் அவங்களுக்கும் இவங்களுக்கும் இல்லை எந்த ஒரு கசப்பான இன்சிடென்ட்ஸும் நடந்ததே கிடையாது. ஆனால் என்னவோ தெரில, அந்த பர்டிகுலர் பர்சனை பார்த்தாலே எனக்கு ஒரு பயம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த பயத்துக்கு பின் அந்த பயம்னு அவங்க சொல்கிறதே என்ன அப்படின்னா, அது ஒரு விதமான வெறுப்பு. ஸோ அதையும் அவங்க பயம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்கள அவங்க வந்து நம்ம தெளிவாக கேட்கணும், பயம் அப்படின்னா எது ரிலேட்டடாக சொல்கிறீங்க? ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு பயந்தாங்க அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துக்கே இவங்க போக மாட்டாங்க. அப்படியே எதிர்கொண்டாலும் அவங்க கண்ணில் இருந்து மறைஞ்சிடுவாங்க, ஒளிஞ்சுப்பாங்க. ஸோ அப்போ அவங்கள மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னா அது பயம் கிடையாது, அது வந்து ஒரு வித வெறுப்பு. ஸோ அப்போ அவங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு போயிட்டு ஃபியர் ரெமடியில் எதையாவது ஒன்று தூக்கி போட்டு நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இதுவும் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்கள பார்த்தாலே பயம் சொல்கிறாங்கன்னா அவங்கள பார்த்தா பயம் இல்லை, அவங்கள பார்த்தா வெறுப்பு. அப்போ அந்த வெறுப்புக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம போய் கேட்டோம் அப்படின்னோம்னா ஒரு கோபம். சரி, அந்த கோபத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய ஆற்றாமை, இயலாமை ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ இப்படி மலர் தீர்வில் ஒரு வார்த்தை சொன்ன உடனே அந்த மேலோட்டமாக தெரியுற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் தூக்கி நீங்கள் ரெமெடி கொடுத்தீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர டீப்பாக போய் அது சரி பண்ணாது. அதனால தான் நம்ம flower remedy பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த கட்டமுக்கு நகரணும். ரெமெடிஸ் வந்து 21 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம மாற்றி மாற்றி எடுத்து கொடுக்கறதுக்கு ரீசனே அதுதான். ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன ஒரு விஷயத்தில் வந்து வேற ஒரு ஃபேஸ் தெரியும், அது கொஞ்சம் ஹீல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முகம் அதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது அந்த ஒரு ஒரு விஷயங்கள் மாறும்போது அந்த மாறுகின்ற மனநிலைக்கு ஏற்ப நம்ம ரெமெடிஸையும் கொஞ்சம் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டோம்னா அதிகபட்சம் போச்சு அப்படின்னா 3 months 6 monthsக்குள்ளே கம்ப்ளீட்டாகவே க்யூர் ஆகிறதுக்கு, எந்த பிரச்சனையிலேருந்து சரியாகிறதுக்கு இருக்கலாம் சான்சஸ் வந்து வெரி ஹை. இப்போ நிறைய பேருக்கு வந்து எழுதக்கூடிய ஒரு கொஷின் என்னன்னா, எவ்வளோ நாளில் எனக்கு வந்து தீர்வு கிடைக்குங்கிறது கேட்பீங்க. இப்போ நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 2 கேஸ் ஸ்டடீஸ் வந்து சொல்கிறேன். ஒன்று வந்து ரெண்டுமே வந்து ஒரே பிரச்சனையை கொண்டு வந்த கேசஸ். ஆனால் ஹீலிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா 2 பேருமே வந்து ஒரே கைண்ட் ஆஃப் ஜாப் பண்ணக்கூடியவங்க, வேற வேற சுச்சுவேஷனில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. 2 பேரையுமே கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட ஸ்பௌஸ் தான் கூட்டிகிட்டு வராங்க. என்ன சொல்லி கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக ட்ரிங்க்ஸ்லேருந்து அவரால் வெளியே வரவே முடியல. முன்னெல்லாம் வந்து 2 பேருமே பிஸ்னஸ் பர்சன். ஸோ அவங்களோட பிஸ்னஸ் அவங்க இல்லாட்டிலும் கூட மேனேஜ் பண்ணுறதுக்கு பொறுப்பாக ஆளுங்களை வச்சுருக்கிறாங்க. அப்போ இவங்க இருந்தால் தான் பிஸ்னஸ் ஓடணும் ஆள் இல்லை, ஜஸ்ட் அவங்க மேனேஜ் பண்ணாலே போதுமானது. அப்போ காலையில் போனோடனே ஒர்க் பிளேஸில் இன்னாருக்கு என்னென்ன ஒர்க்குன்னு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் காலையில் தொடங்கி ஈவினிங் வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு அளவு வந்து அதிகமாயிட்டே போகுது. அந்த ஆல்கஹால் கன்சம்ஷனோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா கூடிட்டே போகுது.
ஸோ இதை அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இதை சொல்லும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு நம்ம ரெமடிஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஏபி அப்படின்னு வச்சுப்போம். இந்த கிளைண்ட் ஏக்கும் கிளைண்ட் பிக்கும் சொன்ன விஷயம் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் அந்த க்யூர் ஆன பீரியட் இருக்குல்ல, அந்த ஹீலிங் பீரியட், அது வந்து ரொம்ப வேரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பர்சனுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 1 மந்த் எடுக்கும்போது எந்த டிஃப்ரென்சஸும் தெரியலை. ஆனால் நல்லா தூங்குறது, அந்த ஆல்கஹால் கன்சப்ஷன் ரேஷியோ கொஞ்சம் கூட குறையலை, அதே இதுதான். ஆனால் அதை சார்ந்து முன்ன வந்து சாப்பிட்றது கிடையாது, தூங்குறது கிடையாது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணதெல்லாம் போய் சாப்பிட்றது தூங்குறது மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் மந்த்தும் நம்ம ரெமடிஸ் அவங்களுக்கு கொஞ்சம் மாற்றி கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு ஆல்கஹால் அந்த கன்சப்ஷன் வந்து 50% வந்து குறையுது. So second set of remedy போகும்போது தான் 50% வந்து குறையுது. ஸோ அப்படி குறையும் போது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ வந்து ஓப்பன் அப் ஆகிறாங்க, தான் பிரச்சனை சார்ந்த ஓப்பன் அப்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, இடையில கொஞ்சம் சத்தம் நாய்ஸியாக இருந்தது, சாரி. ஓகே, இப்போ அவங்களுக்கு வந்து அந்த பர்சன் ஏ அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு செகண்ட் மந்த்னு வரும்போது சில விஷயம் வந்து ஃபஸ்ட்டு டைம் பேசினப்போ நிறைய விஷயம் அவங்க சொல்லலை. பட் செகண்ட் டைம் பேசும்போது நிறைய ப்ராப்ளத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஓப்பன் அப் ஆகிறாங்க. ஸோ அப்போ தான் நமக்கு வந்து ஏன் வந்து இந்த குடிக்குள்ளே அவர் மாட்டுறாங்க, ஏன் வந்து ஆல்கஹால் கன்சப்ஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெட்டராக தெரியுது, என்ன ப்ராப்ளத்துலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க அந்த ஆல்கஹால் கன்சப்ஷனுக்குள்ளே வர்றாங்க, இது எல்லாமே வந்து நமக்கு செகண்ட் ரெமெடி சாப்பிடும் போது தான் அவங்க ஃபுல்லாகவே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அளவுக்கு தான். இப்போ பி அப்படிங்கிற ஒரு கிளைண்ட்டுக்கு வருவோம். ஸோ இந்த பி கிளைண்ட்டுக்கு வரும்போது என்னாச்சு அப்படின்னா, அவராக எல்லா விஷயம் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போதே அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் எதுக்காக குடிக்கிறேன், எனக்கு ஏன் அது தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவரே ஓப்பன் அப் ஆகுறாரு. அப்போ இவருக்கு நம்ம ரெமெடி கொடுக்குறோம். அவங்க ஸ்பௌஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க, கொடுக்க ஆரம்பிக்கிறோம். கொடுத்து 1 மந்த்தில் கம்ப்ளீட்டாக ஆல்கஹால் கன்சப்ஷன் ஸ்டாப் ஆகுது. ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் அடுத்து அவங்க ஒய்ஃப்ட்ட இருந்து வரக்கூடிய ஃபீட்பேக் என்னவா இருக்குன்னா, இப்போ ஆல்கஹால் சுத்தமாக தொடுறதே கிடையாது, அதுக்கு பதிலாக நிறைய பேசுகிறாங்க, தூங்குறது கம்மியாகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு கிளைண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரிசல்ட்டு எதிர்பார்க்குற ரிசல்ட் வர ஆரம்பிச்சிச்சுன்னு உடனே டக்குன்னு அவங்க ஸ்டாப் பண்ணும்போது இந்த கிளைண்ட் ஆனவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா, ஒரு 3 months 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் அகெயின் திருப்பி இந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க. இப்போ இவங்க வந்து மொத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கொஞ்சம் அதிகம் பேசுறது, தூங்குறது. அப்போ இங்கே தான் நம்ம வந்து ஒரு செகண்ட் செட் ஆஃப் கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், கவுன்சிலிங் எடுக்கணும்.
இப்போ அவங்க கிட்ட ரீசன் கேட்கும்போது வேலிடாக நிறைய விஷயங்கள் அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை வச்சு அடுத்த செட் ஆஃப் ரெமெடி எடுத்துகிட்டு போவோம். ஸோ ஃப்ளவர் ரெமெடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே என்டர் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கா தோணும் இல்லையா, இந்த ப்ராப்ளத்துல இருந்து நான் முழுமையாக விடுபட்டுட்டேன், அந்த பிரச்சனையை நமக்கு தோணவே கூடாது. இந்த பிரச்சனை வந்து எனக்கு இருந்தது இப்போ இல்லைங்கிறதே நம்ம மறந்து ஹீல் ஆயிடுவோம். மேக்சிமம் ஹீலிங்கிற ஒரு விஷயமா அப்படித்தான். அது ஹீல் ஆயிடுச்சுங்கிறதே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான், ஆமால நான் இது பண்ணிட்டு இருந்தேன்ல, இப்போ நான் அது பண்றது இல்லை, முன்ன எனக்கு இப்படிலாம் தோணிட்டு இருந்ததுல இப்போ எனக்கு தோன்றது இல்லைன்னு நமக்கே நாமளே வந்து அக்னாலேஜ் பண்ணுவோம் இல்லையா? அப்பதான் நம்ம முழுமையா குணமாயிட்டோம்னு அர்த்தம். ஸோ அது வரைக்கும் இன்னொருத்தர் சொல்லியோ இல்லை வந்து எனக்குள்ள இது தேவையா, இந்த ரெமடியை நான் கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமான்ற டைலமா இருந்தது அப்படின்னா ஸ்டில் நான் இன்னும் அந்த ப்ராப்ளத்தால ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கேன்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ எவ்வளோ நாளில் க்யூர் ஆவீங்க அப்படின்னு கேட்டால், எப்போ ஒரு கிளைண்ட்டுடைய வாயிலிருந்து எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருந்ததுக்கே அடையாளமே தெரியாத அளவுக்கு டோட்டலாக மாறிடுச்சு அப்படின்னு வந்துருச்சுனாலே நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம், அவங்களே ஸ்டாப் பண்ணிடலாம். flower remedy பொறுத்த வரைக்கும் ஒரு தெரபிஸ்ட்டு நீங்கள் இவ்வளோ நாளைக்கு தொடர்ந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே வந்து இது பண்ணவே முடியாது, கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, சொல்ல முடியாது. ஆனால் சில பிரச்சனையோட தீவிரத்தை பார்த்துட்டு கொஞ்ச நாள் எடுங்க அப்படின்னு வேணால் சஜஷன் வேணால் கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ஃப்ளவர் ரெமடியை புரிஞ்சுக்கணும். ஸோ நிறையா இன்னைக்கு கொஷின்ஸ் கேட்ட மக்கள் அனைவருக்கும் நன்றி. ஸோ ஃபார் எந்த கொஷின்ஸும் இப்போ வரைக்கும் வரல. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே போய் நம்மளோட சேனலையும் விசிட் பண்ணுங்கள். மலர் மருத்துவத்தை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இந்த டாபிக் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் பேசுங்க, ஸோ அதுக்கான தீர்வுகள் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா டெஃபினட்டாக சொல்லுவோம். இந்த வீக்கில் ஏதாவது ஒரு நாள், ஏன்னா நம்ம லைவ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த கடன் சார்ந்த பணம் சார்ந்த விஷயங்கள்னு சொல்லி, அப்புறம் இந்த பிஸ்னஸில் வாடிக்கையாளர்கள் எனக்கு அதிகம் வேணும், அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணி ஏகப்பட்ட கொஷின்ஸ் இருக்குது. அதுவே வந்து நமக்கு ஒரு செஷன் ஃபுல்லாக வரும். அது வந்து கூடி கூடி சீக்கிரம் இந்த வீக்லேயே நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக அந்த லைவ்ல அந்த கொஷின் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் கொஷின் கேட்டேன், இன்னும் நீங்கள் லைவ்ல பேசவே இல்லை அப்படின்லாம் எனக்கு திருப்பி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பொறுமை. நம்ம இந்த வீக்கில் டெஃபினட்டாக என்னென்ன மாதிரி பணம் சார்ந்த சிக்கலில் நான் இப்படியெல்லாம் நினைக்கிறேன், எனக்கு அது ஒரு சந்தோஷம். இப்போ நிறைய பேருக்கு பண பிரச்சனைன்னு மட்டும் சொல்லாமல், இந்த பண பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் என்னால் தூங்க முடியல, என்னால் நிறைய பேரை ஃபேஸ் பண்ண முடியல, நான் சில இடங்களுக்கு போகிறது இல்லை, ஸோ இப்படியெல்லாம் சொல்ல தொடங்கியிருக்கீங்க. இதுதான் உண்மையாகவே மலர் மருத்துவத்தை நீங்கள் அணுகிறதுக்கான பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம ஏன்னா நீங்கள் லைவ் பார்க்க பார்க்க தான் நீங்கள் செல்ஃபாக எஜுகேட் ஆகவே செய்வீங்க. ஒரு மலர் மருத்துவரை அணுகும் போது எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்குள்ளே நான் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறேன், ஸோ நான் இதை இப்படியெல்லாம் பார்க்குறேன், இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நான் இப்படியெல்லாம் ஆயிட்டேன், இதெல்லாம் சொல்ல சொல்ல தான் உங்களுக்கான ப்ராப்பரான ரெமெடி எதுங்கிறத நம்ம சூஸ் பண்ணி ஈஸியாக கொடுக்க முடியும். So thank you so much. லைவ்ல பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். உங்களுக்கு தனிப்பட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா 7708871224 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். Thank you. நாளைக்கு மீண்டும் லைவ்ல இதே நேரம் சந்திப்போம்.